அத்ஹிபில் பஅஸ் ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அத்ஹிபில் பஅஸ், பஅஸ் என்றது கஷ்டம், சுமை, இவைகளை நீக்கிவிடு. ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இறைவனே. அத்ஹிபில் பஅஸ் ரப்பன் நாஸ். தஹபேண்டா போனான், அத்ஹபேண்டா போக்கினான். தஹபேண்டா என்ன? போனான். அத்ஹப என்று சொன்னால் போனான், அது போக்கினான். அதே மாதிரி தஹப பி என்றாலும் போக்கினான். தஹபையோட அந்த பி என்ற அரபு எழுத்தை சேர்த்தாலும் போக்கினான். குர்ஆன்ல சூரத்துல் பக்ரா தஹபல்லாஹு பினூரிஹிம் வதரகஹும் ஃபீ துலுமாத்தின் லா யுப்சிரூன். இப்ப தஹபல்லாஹு பினூரிஹிம், அல்லாஹ் தஆலா அவர்களது ஒளியை என்ன செய்தான்? போக்கினான்னு வருது. அந்த தஹபல்லாஹ்ல நிறுத்தக்கூடாது, நிறுத்தினா மத்த அர்த்தம் வந்துடும். என்ன? தஹபல்லாஹ், அல்லாஹ் போனான்டாயிரும். அதனால தஹபல்லாஹு பினூரிஹிம், அந்த பியை நூறோட என்ன செஞ்சிடணும்? சேர்த்து ஓதணும். எனவே தஹப பி என்றாலும் போக்கினான், அத்ஹப என்றாலும் போக்கினான் அர்த்தம். இப்ப இந்த இடத்துல வந்து அத்ஹிபில் பஸ், கஷ்டத்தை போக்கு, ரப்பன் நாஸ், மனிதர்களுடைய இறைவனே. அத்ஹிபில் பஸ் ரப்பன் நாஸ். இந்த பஸ பாஸ் என்றும் சொல்லலாம். பஸ பாஸ், அத்ஹிபில் பாஸ், அந்த ப என்று சொல்ற அந்த தஷ்தீதுள்ள இடங்கள் அரபுல சில நேரத்தில் அப்படி தஸ்ஹீல் பண்ற மாதிரி அத்ஹிபில் பாஸ் என்று சொல்லலாம், அத்ஹிபில் பஸ். குர்ஆன் என்று சொல்லலாம், குர்ஆன் என்றும் என்ன செய்யலாம், குர்ஆன் அப்படியும் சொல்லலாம். அது மாதிரி தான் அத்ஹிபில் பஸ் அத்ஹிபில் பாஸ் அப்படி என்ன செய்யலாம், சொல்லலாம். இஷ்ஃபி, இஷ்ஃபி என்று சொன்னால் குணப்படுத்து. இஷ்ஃபி என்று சொன்னால் நமக்கு நல்லா தெரியும், இந்த ஷிஃபா ஹாஸ்பிட்டல் வணங்கிட்டா, முஸ்தஷ்ஃபா. முஸ்தஷ்ஃபாண்டா என்ன? இந்த அரபுல வந்து அலிஃப் சீன் தாமன் தான் முன்னால சேர்ந்தாலே வேண்ட இடம் அர்த்தம். ஷிஃபாவோட அலிஃப் சீன் தா சேர்ந்திக்கிறது முஸ்தஷ்ஃபா மீமோட வணங்கிட்டா, அதாவது குணத்தை கேட்கக்கூடிய இடம், குணத்தை கேட்கக்கூடிய இடம் முஸ்தஷ்ஃபா. அதனாலதான் முஸ்தஷ்ஃபான்னு சொல்றோம். ஷிஃபாண்டா அதுதான், ஷாஃபி என்றா குணப்படுத்த கூடியவன் அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுல என்ன பாருங்கன்னு சொன்னால், அதாவது இஷ்ஃபி குணப்படுத்துவாயாக, வ அன்த ஷாஃபி நீதான் குணப்படுத்தக்கூடியவன், வ அன்த அஷ்ஷாஃபி யாலா நீதான் குணப்படுத்தக்கூடியவன். லா ஷிஃபா குணமே கிடையாது, குணமே கிடையாது, நிவாரணமே கிடையாது. இல்லா ஷிஃபா உக் உனது நிவாரணத்தை தவிர எந்த நிவாரணம் உலகத்தில் இல்லை. அது எப்படிப்பட்டவர் மருத்துவம் செய்தாலும் சரி, நீ நிவாரணம் கொடுத்தால்தான் அது நிவாரணம். அப்ப இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, இஷ்ஃபி குணப்படுத்து, வ அன்த ஷாஃபி. அத்ஹிபில் பாஸ் கஷ்டத்தை நீக்கு, ரப்பன் நாஸ் மனிதர்களுடைய இரட்சகனே. இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி குணப்படுத்து, நீதான் குணப்படுத்தக்கூடியவன். அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல உண்டு ஷாஃபி, யா ஷாஃபி என்று நம்ம துஆ கேட்கலாம். வ அன்த அஷ்ஷாஃபி.
இப்ப இமாம் ஷாஃபின்னு சொல்ற அதுல இல்ல, அது நம்ம ஷாஃபின்னு இமாம் ஷாஃபிஐ, அது என்ன இமாம் அஷ்-ஷாஃபிஐ வழங்கிட்டா. இது வந்து என்ன ஷாஃபி, ஐன் இல்ல அங்க, அங்க என்ன ஐன் இல்ல. ரைட். அடுத்து என்ன சொன்னால் லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக். லா ஷிஃபா குணமே இல்லை, இல்லா இல்லான்றது வந்து எக்ஸெப்ஷனுக்கு வருது, விதிவிலக்குக்கு வருது. உனது குணத்தை நீ தரக்கூடிய நிவாரணத்தை தவிர. ஷிஃபா அன் அந்த நீ தரக்கூடிய அந்த குணம் நிவாரணம் எப்படிப்பட்ட நிவாரணமாக இருக்க வேண்டும் என்றால் லா யுகாதிர் விடக்கூடாது. அது என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. சக்கமன், சக்கமண்டா நோய், மரபென்றாலும் நோய், இல்ல அதாவது நோய் என்ற கேட்டகரிக்குள்ள வரக்கூடிய எல்லாம் வலியும் ஒரு நோயின் அடிப்படையில் வருது. சக்கமன்றது இங்க இடத்துல நோய், சரியா? லா யுகாதிரு சக்கமன், சகீம் அப்படின்னு சொன்னா நோயாளி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னா நதர நதரத்தன் இலன் நுஜூமி ஃபகால இன்னி சகீம், நான் வந்து நோயாளி அப்படின்னு சொன்னார். இப்ப சகீம் என்று சொல்றது வந்து நோய்க்கு சொல்றது, அஸ்காம் என்றா நோய்கள். அப்போ ஹதீஸ்லயும் வருது, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல அஸ்காமுகளை இறக்கி வைக்கிற சம்பந்தமா வரட்டும், ஹதீஸ்லயும் என்ன செய்யாது வருது. ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா, நீ தரக்கூடிய அந்த நிவாரணத்தால் எந்த நோயும் விடப்படக்கூடாது. இதுல ஒரு அற்புதம் என்னன்னா, நம்ம காய்ச்சலுக்கு துவா கேட்டுக்கிட்டு இருப்போம், உள்ளுக்கு கேன்சரே நமக்கு தெரியாது, அல்லாஹ் காப்பாத்தும். உள்ளுக்கு நமக்கு தெரியாத பெரிய நோய் என்ன செய்யும் இருக்கும். நமக்கு வந்த காய்ச்சலுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், துவா கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த துவா என்ன சொல்லுது? லா ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமன், எந்த நோயையும் விட்டு விடக்கூடாது. அப்ப நமக்கு தெரிஞ்ச நோய், நமக்கு தெரியாத நோய், எல்லா நோயையும் என்ன செய்யணும், குணப்படுத்த வேண்டும். நான் தெரிஞ்ச நோய்க்காக மட்டும், உண்மையிலேயே இந்த காய்ச்சல் எனக்கு ஒரு அடையாளமா அல்லாஹ் தந்திருக்கலாம், உள்ள உள்ள நோய்க்கு ஒரு அடையாளமா தந்திருக்கலாம். ஆனா அதை நான் புரியாம என்ன செய்யலாம், இருந்திருக்கலாம். எனவே எனக்கு நோய் நிவாரணம் எதுக்கு வரணும், முழுசாக எல்லாமே போற அமைப்புல வர வேண்டும். இப்ப அத்ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபான் லா யுகாதிரு சகமா. இப்ப நான் சொல்றேன், புகாரி 5675, இது ஒரு நோயாளியை பார்த்து ஓத வேண்டிய துஆ. அத்ஹிபில் பாஸ், அத்ஹிபில் பாஸ் சொல்லுங்க, அத்ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ், அத்ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ், அத்ஹிபில் பாஸ் ரப்பன் நாஸ், இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ், இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி, லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக், லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக், லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக், லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக். ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. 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 அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபாஅ இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. பாடமா? மனனம் வாரதுல வந்து நீங்க ஒவ்வொரு சொற்களை ஞாபகம் வச்சு மனநம்ன்றதும் இருக்குது, மெட்டுல ஞாபகம் வச்சுக்கிறதும் இருக்குது. மெட்டுலன்னா இதே டோனை மட்டும் நீங்க தலைக்கெடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இப்போ நான் சொன்னதுக்கு தானே, இதோ நீங்க 10 முறை திருப்பி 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 அந்த மெட்டை சொல்லிக்கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னா, அதனால தான் அந்த ஹிஃபுல் ஓதக்கூடியவங்க வந்து அந்த ஒரு மெட்டை என்ன செஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அந்த ஸ்டைல் மாறவே மாறாது எல்லா ஹாஃபில்களுக்கும் அதே ஒரு, ஏன்னா அந்த மெட்டை அதை என்ன செஞ்சிடும், எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி நீங்க சொல்ற இதுல வந்து இப்ப நான் இப்படி உங்களுக்கு சொல்லிட்டு அத்ஹிப் அல்பாச இப்படி சொன்னா உங்களுக்கு உடையும். அது நான் சொன்ன ஒரு ராகம் என்ன செய்யும், உடையும். எனவே அந்த திருப்பி திருப்பி நீங்க மனசு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு ஃபோன் நம்பராக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு ஃபோன் நம்பரை சொல்ற டைம்ல அந்த ஃபோன் நம்பரை சொன்ன உடனேயே காது அது கேட்டுரும். நீங்க மனநமே இடாம திருப்பி அந்த சவுண்டை மட்டும் திருப்பி எடுத்தீங்கன்னா வரும். சவுண்டை மட்டும் திருப்பி எடுத்தீங்கன்னா தான மனநம் இடல், அது சவுண்ட். அது அதே மாதிரி தான் இதுவும்.
திருப்பி திருப்பி அந்த சவுண்டை நீங்க கேட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னாலும் வரும். சிலர் இருக்கிறாங்க குர்ஆனை மனநம் எட்டிக்கிறாங்க, எந்த விதமான விளக்கமும் இல்லாம போற வார டைம்ல ஹெட்ஃபோனை அடிச்சு குர்ஆனை சும்மா கேட்டுட்டு போனது அப்படி மனநம் ஆயிடுச்சு, சவுண்ட்ல மனநம் ஆகுது. எனவே இந்த வசனங்களை வந்து வீட்டில் திருப்பி திருப்பி போட விட்டாலும் உங்களுக்கு என்ன செய்யும், தாராளமா என்ன செய்யும், மனநமாகும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா என்கின்ற இந்த துவாவை நோயின் பொழுது, ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுகின்ற பொழுது, குடும்பத்தில் யார்கிட்டையோ நோய் ஏற்படுகின்ற பொழுது நம்ம இந்த துவாவை என்ன செய்யலாம், சொல்லலாம். ஆனால் ரசூலாங்க எங்கேயும் ஒருவர்கிட்ட இந்த துவாவை எனக்கு சொல்லுங்கண்டோ அல்லது ஒரு நோயாளிக்கு சொல்ல சொல்லிக்கிறாங்களே தவிர நோயாளி கேட்டு எனக்கு இந்த துவாவை என்ன செய்யுங்க ஓதுங்க என்று சொல்றதோ இல்லை. அது இஸ்திர்கா, மந்திரிப்பதற்காக வேண்டுதல் என்ற அர்த்தம் என்ன செய்யும் அதில் வரும். அது அவ்வளோ சிறந்ததல்ல, அனுமதி சிறந்ததல்ல. நாங்கள் என்ன செய்வோம், நோயாளியை கண்டால் இந்த துவாவை என்ன செய்யலாம், நாங்கள் ஓதலாம். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.